ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். LIC-யில் நீங்கள் பணம் கட்டியிருக்கீங்களா? பாலிசி கட்டியிருக்கீங்க சார். இது வரைக்கும் பாலிசியை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது சார். ஆனால் கட்டினேன் சார், ஆனால் கிளைம் பண்ணல சார், காசு வரல சார், இது வரைக்கும் ஒரு ரூபா கூட எடுக்க முடியல சார். அந்த பணத்தை எப்படி எடுக்கலாம்னு சொல்லிட்டு LIC நிர்வாகமே ஒன்று கொடுத்துருக்காங்க. LIC நிர்வாகம் 2023-24 பிரகாரம் அன்லிமிட்டட் அன்கிளைம்டு, அதாவது அன்கிளைம்டுன்றது என்னென்னா இது வரைக்கும் பணம் வந்து வாங்கலை, கிளைம் பண்ணவே இல்லை, முதிர்வு ஆயிடுச்சு, இது வரைக்கும் கட்டிய பணத்தை கூட வாங்காத இருக்காங்க. அது வந்து 880 கோடி கிட்ட இருக்குன்னு மாதிரி சொல்லியிருக்காங்க LIC நிர்வாகம். இந்த LIC நிர்வாகத்தில் 10 வருடத்துக்குள்ளே இருக்கவங்க, இந்த 10 வருஷத்துக்குள்ளே யாராவது இன்னும் கிளைம் பண்ணாத இருக்கவங்க, பாலிசி நம்பர் இருந்தால் போதும். அப்படி இல்லைன்னா name, mobile, date of birth, PAN number, இந்த மூணு இருந்தால் போதும். நீங்கள் உங்கள் பாலிசி நம்பர் எல்லாமே டீட்டெயில் அவங்களே கொடுத்துருவாங்க, நீங்கள் கிளைம் பண்ணிக்க முடியும். இல்லை சார், நான் இது வரைக்கும் நான் அப்ளை பண்ணேன் சார், பாலிசி போட்டேன் சார், கட்டினது ஒரு 5 வருஷம், 3 வருஷம், 2 வருஷம் தான் கட்டியிருப்பேன், கட்டின காசாவது வேணும் சார்ன்றவங்களும் இந்த திட்டத்தின் மூலமாக நம்ம கிளைம் பண்ணிக்க முடியும். நம்ம கட்டின காசாவது வாங்கி கொள்ள முடியும். மினிமம் 3 வருஷம் ஆயிருக்கணும். மினிமம் 3 வருஷம் ஆயிருந்ததுனாக்கா நீங்கள் கட்டின காசாவது வாங்கிக்கலாம். இது எப்படி வாங்கலாம், எங்கே போய் அப்ளை பண்ணலாம் என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். LIC unclaimed division details சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து நம்ம கிளிக் பண்ணி பார்க்க போகிறீங்க. இது அஃபிஷியல் வெப்பேஜ். இந்த வெப்பேஜில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டோன்னே இது மாதிரி வரும். அதில் வந்து நீங்கள் சைடில் 3 டாட் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் சர்வீஸ்னு இருக்கும். மொபைலே செக் பண்ணிக்கலாம். கஸ்டமர் சர்வீஸில் அன்கிளைம்டு அமௌண்ட்டுன்னு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா unclaimed amount of policy holder சொல்லிட்டு இருக்க பாருங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆக வெயிட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட unclaimed outstanding amount of policy holder, policy number தெரிஞ்சால் கொடுங்க. அப்படி இல்லைன்னா policy holder name, policy holder policy போடும்போது என்ன நேம் கொடுத்தீங்களோ அந்த நேமு, டேட் ஆஃப் பர்த், அவங்களோட டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் பேன் நம்பர். நீங்கள் இந்த ரெண்டு மட்டும் கம்பல்சரி தான். Policy holder name and date of birth இதை கொடுத்தீங்கன்னாக்கா, சப்மிட் கொடுத்தீங்கன்னாக்கா சர்ச் பண்ணி பாலிசி நம்பரு, பாலிசிக்கான அமௌண்ட் என்ன, எவ்வளோ உங்களுக்கு கிடைக்கும்ன்றத டீட்டெயில்டான ரிப்போர்ட் மாதிரி கிடைக்கும். இதில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த பாலிசி ஹோல்டரை இது வந்து 10 வருஷத்துக்குள்ளே இருக்கலாம் மட்டும் தான் செக் பண்ண முடியுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒரு சிம்பிளான மெத்தடில் தான் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எப்படி கிளைம் பண்ணலான்னு பார்க்கலாம். Procedure for unclaimed divided amount சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இது வரைக்கும் கிளைம் பண்ணல சார், நான் இது வரைக்கும் கிளைமே பண்ணல, என்னோட அமௌண்ட்டு கட்டின அமௌண்ட் அது கொடுங்க சார்னாக்கா அப்டேட்டட் கிளைம் மாஸ்டர் லிஸ்ட்டு உங்களோட டீட்டெயில் வந்து ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணுங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணால் ஆதார் கார்டு, பேன் கார்டு எடுத்து போய் கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. Self attested copy of PAN card வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் scanned copy of cheque slip, இது மூணுத்தையும் வந்து கொடுத்தீங்கன்னாக்கா நீங்கள் அப்ளை பண்ணி 1 or 2 வீக்ஸில் உங்கள் அமௌண்ட்டு கிடச்சிரும். இது வரைக்கும் LIC-யில் நீங்கள் கட்டிய காசாவது வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடை பயன்படுத்தி பயன்பெற மாதிரி கேட்டுக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுவோம். நீங்களும் மிஸ் பண்ண வேணாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.